Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. பிரண்டை கீரையோட நன்மைகள்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அதை கண்டிப்பாக படித்து பாருங்கள். இந்த குழம்பை வாரத்தில் ஒரு முறையாவது வச்சு கொடுங்க எல்லாருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு உள்ள புளியை வந்து நல்லா மண் தூசிலாம் இல்லாமல் கழுவிட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு முழுசாக உரித்து வச்சுக்கோங்க. நாலு தக்காளி, தேங்காய் கொஞ்சோண்டு, பிரண்டை வந்து நார்லாம் நீக்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பிரண்டை இலையும் யூஸ் பண்ணிக்கலாம், தண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிரண்டை வந்து அரைச்சி நம்ம எடுக்கிறப்ப கையில் வந்து அரிப்பு எடுக்கும். ஸோ அதனால் ஒத்துக்காதவங்க ஒரு மாதிரி க்ளவுஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து எண்ணெய் தடவிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய் தடவிடுங்க, அது சரி கொஞ்சம் நேரம் நம்ம நம்மன்னு இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு அதில் மிக்சி ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். இல்லைன்னா கையிலே நல்லா இது பண்ணி விட்டு அதில் அதில் நார் மாதிரி இருக்கும். ஸோ அதை அரையாது, அந்த நாரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், இப்போ நான் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ஈஸியாக அந்த நார் எடுக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். பாருங்கள். ஸோ அதை மட்டும் நம்ம பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். மீதி அந்த தண்ணியை அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவையும் தக்காளியும் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சி விட்டு அந்த பிரண்டை எடுத்து வச்சுருக்க தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ அடுப்பில் வாணலி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சினோன்னே வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். பிரண்டை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது வாரத்தில் ஒரு நாள் இல்லை நம்மளுக்கு கிடைக்கிறப்பெல்லாம் அதை வந்து செஞ்சு கொடுங்க எல்லாருக்கும். போனுக்கு, நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, இம்யூனிட்டி பவர், இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நல்லது. மருத்துவர் ரொம்ப வந்து மெடிசினல்ஸ் உள்ளது பிரண்டை. இந்த மாதிரி வச்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. நம்ம குழம்பு மாதிரி வைக்கிறப்ப நம்மளுக்கு அதோட இதே தெரியாது, அதை ஊற்றி நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய், பூண்டு, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி லைட்டாக அந்த செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கரிஞ்சிராமல் சுருக்கி வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த பிரண்டை தண்ணியும் புளி தண்ணியும் எடுத்து அதில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்க, எல்லாத்தையும் எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நான் போட்டதுனால இப்போ நான் போடல, நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம்லாம் பார்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சு மூடி வச்சு நல்லா சுண்ட வைக்கணும் குழம்ப. பாருங்கள், நல்லா எண்ணெய் உட்பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. என்னோடய ஸ்டைலில் பிரண்டை குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.